சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். I think தீபாவளிலாம் ரொம்ப கிராண்டாக கொண்டாடிட்டு நாளைக்கு ஒர்க் டே எல்லாருக்கும். நாளையிலிருந்து ஒரு மீண்டும் பணிக்கு திரும்பலாம் அப்படின்ற நேரத்தில் பாதி பேர் ஊர்லேருந்து வந்துட்டு இருப்பீங்க. சென்னையில் இருக்கிறவங்களாம் தீபாவளியை கழித்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு நாளையிலேருந்து ரெகுலர் ஒர்க்கை செய்யறதுக்கு ஆயத்தமாயிட்டு இருப்பீங்கன்னு தெரியும். திரு நயினார் அவர்கள் வந்து அக்டோபர் 12ஆம் தேதி வந்து ஒரு யாத்திரையை ஆரம்பிக்கிறார். அந்த பயணத்தின் பேர் வந்து தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 10,000க்கு அதிகமான பொதுமக்கள் வந்து மதுரையில் நடந்த அந்த முதல் யாத்ரா நிகழ்ச்சியில பங்கேற்று பிறகு சிவகங்கை, சென்னை நார்த்து, சென்னை சவுத் இந்த இடத்துலலாம் வந்து இந்த யாத்ரா வந்து முடிஞ்சது. இந்த யாத்ரா மதுரையில் ஆரம்பிக்கும் போது திரு நயினார் அவர்கள் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்றார். டிஎம்கே ஆட்சியை கிட்டத்தட்ட இன்னும் 177 நாட்கள்ல நாங்க முடிவு கொண்டு வந்துருவோம் அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றார் அப்படின்னா, நாடக நடிகர்களை நம்பாதீர்கள், நடிகர்களை நம்பாதீர்கள், ஒரு தெளிவான ஒரு தலைமை தேவை அப்படின்னு விஷயத்த சொல்றார். கூட்டணி கட்சியிலேருந்து திரு செல்லூர் ராஜு அவர்கள் சொல்லும்போது, இந்த பயணம் பாஜக அதிமுக இணைப்பை வலுப்படுத்தும், ஒரு மாற்றத்துக்கு இந்த பயணம் உதவும் அப்படின்னு சொல்லி செல்லூர் ராஜு சொல்றார். வேல் யாத்திரையில் ஒரு அலை வந்தது, எண்மண் மக்கள் பிரச்சாரத்தில் ஒரு அலை வந்தது, இது ரெண்டும் அலை. பட் இந்த யாத்திரை திரு நயினார் அவர்கள் செய்யும் யாத்திரை வந்து மாற்றத்திற்கான ஒரு தொடக்கம் அப்படின்னு சொல்லி உதயகுமார் சொன்னார். உதயகுமார் வந்து இன்னொன்னு சொன்னார், இந்த மாதிரி வந்து ஒண்ணுமே செய்யல மோடி, ஒண்ணுமே செய்யல மோடின்னு அண்ணாமலைகிட்ட கணக்கு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. இந்த ஜி.கே. வாசன் ஏசி சண்முகம் பேசுறது ஒரே போலதான் இருந்தது. வளர்ச்சி, சத்தியம், ஒற்றுமை, இது எல்லாத்துக்கும் வந்து இந்த பயணம் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ற விஷயத்த இந்த மதுரை பயணத்துல சொன்னாங்க. லாஜிக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜகவிற்கு பயணம் வந்து என்றுமே வந்து புதுசு கிடையாது, யாத்ரா என்றுமே புதுசு கிடையாது. இது யாத்ரால வளர்ந்த கட்சி. நீங்க 2021 திரு முருகன் அவர்கள் வேல் யாத்திரை செல்லும் போது எல்லாரும் சிரிச்சாங்க, இந்த வேல் யாத்திரையின் பலன் என்ன அப்படின்ட்டு. பட் அதிமுகவில் எம்எல்ஏ ஆன பல பேருக்கு தெரியும் இந்த வேல் யாத்திரை வந்து ஒரு இம்பாக்ட்ஃபுல்லான யாத்திரையாகவே இருந்தது அப்படின்றது தெரியும். மீண்டும் 2024 தேர்தலுக்காக அண்ணாமலை அவர்கள் திரு என்மண் என் மக்கள் யாத்திரை சென்றால் அதோட வீரியம் என்ன அப்படின்னா வந்து 18% ஓட்டு வந்தது. இப்போ கட்சி இந்த இடத்துல இருக்கும் போது மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி வருது. அதிமுக பாஜக கூட்டணி வந்ததுக்கு பிறகு நயினார் அவர்கள் வந்து பொறுப்பேற்கிறார். பொறுப்பேற்ற பிறகு இந்த யாத்திரை நடக்குது. தமிழகம் தலைநிமிர தமிழரின் பயணம் அப்படின்ற பேர்ல இந்த யாத்திரை நடக்குது. பொலிட்டிக்கலா பார்க்கும் பொழுது இந்த யாத்திரையில வந்து என்ன இம்பாக்ட் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து இந்த அதிமுக பாஜக கூட்டணியோட இணக்கம் இன்னும் அதிகமாகும். நீங்க வந்து எல்லா இடத்துலையும் பார்க்கலாம், எடப்பாடி அவர்கள் இந்த மாதிரி யாத்திரை சென்று கொண்டிருக்கிறார். அந்த யாத்திரையில் பாஜக தொண்டர்கள் ஆங்காங்கே பங்கேற்று கொண்டே இருக்கிறார்கள். இப்போ டிவிகே ஆட்கள்லாம் வந்து கூட அந்த இதுல வராங்க. இப்போ என்ன ஆகும்னா அப்படியே ரிவர்ஸ் ஆகுது. இப்ப பாஜக தலைவர் போறார், அங்க இருக்கிற அதிமுக லோக்கல் லீடர்ஸ்லாம் வந்து இந்த பயணத்துல இணையறாங்க அப்படின்னா இதுல என்ன விஷயம் நமக்கு தெரியுது? அதிமுகவும் பாஜகவும் இணக்கமாக இருக்கிறார்கள். திமுகவை வீட்டுக்கு அனுப்பும் பணியில் நயினார் அவர்கள் களத்தில் இறங்கியிருக்கிறார். ஆல்ரெடி நயினார் அவர்கள் தலைவரான பிறகு நிறைய பேரை வந்து அதிமுக, நிறைய அதிமுக டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரிய பாஜக டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரியோட பேச வச்சு he created a very good chemistry between both the parties. இப்போ இந்த கெமிஸ்ட்ரியை வந்து ஓட்டாக்குற பணியில எடப்பாடியும் அவர்கள் இணைந்திருக்கிறார், நயினார் அவர்களும் இணைந்திருக்கிறார். ஸோ இது எல்லாத்தையும் கணக்கு போட்டு பார்க்கும் பொழுது திமுகவை ஓடவிட நயினாரும் தயாராகிவிட்டார் அப்படின்ற ஒரு விஷயம் தான் இந்த இடத்துல தெரியுது. நயினார் அவர்கள் வந்து சென்னையில பேசும்போது ஜாஃபர் சாதிக்கை பத்தி திருப்பி மக்களுக்கு நினைவு கூட்டினார். யார் ஜாஃபர் சாதிக்குன்னு தெரியும், சென்னையில அரெஸ்ட் ஆனார், போதை அந்த இது வழக்கில் அரெஸ்ட் ஆனவர், இப்போ பெயில இருக்கார். அவரை பத்தி நயினார் அவர்கள் பேசினது ரொம்ப நல்ல விஷயமானது. காரைக்குடியில ஒரு டைனமிக்கான டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி பாண்டிதுரை அவர்கள் இருக்கிறார் காரைக்குடியில. அவர் வந்து ஒரு மேசிவ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி இந்த விஷயத்தை வந்து கொண்டு போறாங்க. ஸோ திமுக எதிர்ப்பு என்ற புள்ளியில் அனைத்து கட்சியும் ஒரு ஒன்னா ஒரு ஃபேஸ்ல வரணும் அப்படின்ற எண்ணத்துல வந்ததே ஒரு பெரிய விஷயம். இப்பொழுது வந்து ப்ராபபிளா என்டிஏல கூட்டணி போக போறாங்க அப்படின்னு சொல்ல போற 4 கட்சிகள், மினிமம் இருக்கிற 4 கட்சிகள், தவெக வருதா வராதான்றது இன்னும் 2-3 வாரத்துல தான் தெரியும் நமக்கு. At least end of November ஆகும். If you see AIADMK Thiru Edappadi Palaniswami அவர்கள் சுற்றுப்பயணத்தில் இருக்கிறார். பாஜக நயினார் ஒரு சுற்றுப்பயணத்தில் இருக்கிறார். தேமுதிக பிரேமலதா மேடம் அவங்க சுற்றுப்பயணத்தில் இருக்காங்க. அன்புமணி ராமதாஸ் அவரோட சுற்றுப்பயணத்தில் இருக்காங்க. ஸோ எந்தெந்த கட்சியெல்லாம் அதிமுக பாஜக கூட்டணி இணையும், என்டிஏ இணையும் நினைச்சோமோ அந்த கட்சிகளில் இருக்கும் தலைவர்கள் யாத்ரா செல்வது ரொம்ப நல்ல விஷயம். திமுகவுக்கு எங்க பேக் ஃபுட் ஆகுது இது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கரூர் சம்பவத்துக்கு பின், ரைட், கரூர் சம்பவத்துக்கு பின் திமுக ஆங்காங்கே ஒரு சுணங்கி போயிருக்கு. அது என்ன பண்றது, என்ன ரியாக்ட் பண்றது என்னன்னு தெரியாம சுணங்கி போயிருக்கு. இன்னொரு விஷயமும் நான் பாக்குறது என்ன அப்படின்னா வந்து, இந்த அரசாங்கத்தினால இந்த எலெக்ஷன் பிரச்சாரத்தை ஃபாஸ்டா கொண்டு போக முடியலையோ அப்படின்ற கொஸ்டின் வந்திருக்கு. ஏன்னா முதல்வர் அவர்கள் வந்து அவர் முதல்வராக இருந்து அதுக்கு பிறகுதான் கட்சி தலைவர். ஸோ முதல்வரோட வேலை பளு என்னன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த விஷயமும் வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்றது நிதர்சனமா தெரியுது. உதயநிதி அவர்கள் ஒரு பிரச்சாரம் தமிழ்நாடு முழுக்க செல்வார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. பட் நமக்கு இப்போ கிடைக்கக்கூடிய தகவல் படி அது ஸ்டாண்ட்ஸ் கேன்சல் அப்படின்னு தான் நியூஸ் வருது. அதாவது இந்த அக்டோபர்ல ஆரம்பிக்கிற பயணம் வந்து கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ எதிர்கட்சி அனைத்தும் திமுகவை எதிர்க்க வேண்டும் என்ற புள்ளியில் அதிமுக பாஜக ஒன்றிணைந்து பாமக தேமுதிக ஒன்றிணையாமல் திமுகவுக்கு எதிராக ஒரு பிரச்சாரத்தை சென்று கொண்டிருக்கிறது. அதே போல் விஜய் இங்க உள்ள வருவாரா மாட்டாரா அப்படின்ற விஷயமும் இருக்கு. விஜயை பொறுத்தவரை 3 சினாரியோ இருக்கு. Scenario number 1, him joining NDA, 130 seats கிட்ட NDA, 130 to 140 seats கிட்ட NDA வரும். சினாரியோ நம்பர் 2, விஜய் காங்கிரஸ், காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியை உடைச்சு விஜயும் காங்கிரஸும் இணைந்து ஒரு தேர்தலை போட்டியிட்டால் நிச்சயமாக 150ல 150 சீட் ஏடிஎம்கே ஜெயிக்கும். பட் விஜய் தனியாக நின்றால், ரைட், விஜய் தனியாக நின்றால் அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை யாராலையும் சொல்ல முடியாது. அதுதான் இன்றைய தேர்தலின் சிறப்பு. விஜயை பொறுத்தே இந்த தேர்தலின் நகர்வுகள் இருக்கும் என்றே நினைக்கிறோம். ஆனால் ரொம்ப சந்தோஷமான விஷயம், எதிர்கட்சிகள் எல்லாருமே திமுகவை எதிர்த்து தமிழகத்தில் களத்தில் ஊர் ஊராக செல்கிறார்கள் என்பது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கு. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி. Thank you very much.